பாடி லாங்குவேஜில் மட்டும் உலகம் முழுக்க ஃபேமஸான ஒரு கேரக்டர் தாங்க mr been. யாரெல்லாம் அவருடைய பாடி லாங்குவேஜை மிஸ் பண்ணுறீங்க? அப்போ உங்களுக்காகவே லாஸ்ட்டாக நெட்ஃப்ளிக்ஸில் அதுவும் தமிழ் டப்பிங்குடைய மேன் விசஸ் பேபின்னு ஒரு சீரீஸ் வந்திருக்கு. நம்ம mr been கேரக்டரில் ப்ளே பண்ணவர் தாங்க அந்த சீரீஸில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம். ஆனால் வாழ்க்கையே பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் இருந்தால் இதை காமெடியாக ஒரு கேரக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணும், அதுதான் இந்த சீரீஸோடைய கதை மற்றும் திரைக்கதையாக அமைஞ்சிருக்குங்க. இதில் மொத்தம் நாலு எபிசோடுங்க. வெறும் ரெண்டு மணி நேரம் டியூரேஷன் தாங்க இருக்குது. இதில் ஹீரோவோட பர்ஃபார்மன்ஸ் சொல்லவே தேவையில்ல, அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்தது. அதே மாதிரி அவரோட பாடி லாங்குவேஜ் அப்படியே mr been கேரக்டர் போலவே செம்ம ஃபன்னாகவே ஒர்க் ஆச்சுங்க. எனக்கு லாஜிக் இல்லாத ரைட்டிங் தான், பட் எனக்கு சூப்பராகவே கனெக்ட் ஆச்சு. இந்த சீரீஸில் எல்லா எபிசோடுமே எங்கேயுமே போர் அடிக்காத அளவுக்கு சூப்பராகவே கொண்டு போயிருந்தாங்க. கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிது. பட் அது வந்து யூகிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். நெகட்டிவ்ஸ் பார்த்தா ஒரு சில இடத்துல மட்டும் கொஞ்சம் ரைட்டிங் கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. நாலாவது எபிசோடில் மட்டும் கொஞ்சம் திரைக்கதை வந்து டவுன் ஆகும். ஸோ மித்தபடி ஒன்றும் இல்லை. முக்கியமாக எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ் கிடையாது, வைலன்ஸ் கிடையாது. ஒரு ஒர்த்தான சீரீஸுங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் நான் கொடுக்குற ரேட்டிங் ஃபைவ்க்கு ஃபோர் ரேட்டிங் தரேங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.